அனீஸ் பாத்திமா அவர்கள்.
வரலாறு என்னை வழிநடத்தட்டும். அண்ணன் உள்ளிட்ட அத்துணை தாய் தமிழ் சொந்தங்களுக்கும் எனது புரட்சிகர வாழ்த்துக்கள். இதே இந்த இடத்தில் பிற கட்சிகள் கூட்டமிட்டிருந்தால் பதாகையில் குக்கர் வேண்டுமா குண்டூசி வேண்டுமா என்று வைக்கப்பட்டிருக்கும். ஆனால் நாம் தமிழர் கட்சியின் பதாகையில் மட்டும்தான் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்போம், நாளைய தலைமுறைக்கு வாழ்வளிப்போம் என்ற ஒரு கட்சியில் இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான் இருக்கு. அறிவார்ந்த பெருமக்களே, உங்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன் உங்களிடம். இந்த உங்கள் தொகுதி மட்டுமல்லாது மீதம் இருக்கிற இருநூத்தி முப்பத்தி மூன்று தொகுதியும் நலமாக வாழ வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் இருநூத்தி முப்பத்தி மூன்று தொகுதி மக்களும் நிம்மதியாக தடையற்ற மின்சாரத்தோடு, அந்த பிள்ளைகள் பாலியல் பன்கொடு பாலியல் வன்கொடுமை இல்லாது, இந்த பிள்ளைகள் உங்களுடைய பிள்ளைகள் தரமான கல்வியை பெற எல்லாம் நீங்கள் சிறப்பாக வாழ வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் இந்த தேர்தலில் நீங்கள் மைக் சின்னத்திற்கு வாக்களியுங்கள். ஏன்னா இந்த தேர்தலில் நீங்கள் மைக் சின்னத்திற்கு வாக்களித்தீர்கள் என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டை எங்கு செந்தமிழன் சீமானின் கோட்டையாக மாறிவிடுமோ என்ற அச்சத்திலாவது திராவிட கட்சி உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கான தேவைகளை நிறைவேற்றி தருவார்கள். அதற்காகவாவது நீங்கள் வாக்கு செலுத்துங்கள். ஆனால் நீங்கள் ஒன்றும் அச்ச அச்சப்பட வேண்டிய தேவையில்லை திருடர்களே, மன்னிக்கணும் திராவிடர்களே, நீங்கள் ஒன்றும் அச்சப்பட தேவையில்லை. உறுதியாக நிச்சயமாக நீங்கள் அச்சப்பட்டபடியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டை செந்தமிழன் சீமானின் கோட்டையாகத்தான் இருக்குமே தவிர உங்களுடைய கோட்டையாக ஒருவரும் இருக்காது. அதனால் அறிவில் சிறந்த விக்கிரவாண்டி மக்கள், உங்களிடம் உங்களுடைய விரலில் வைக்கப் போகிற மைதான் ஒட்டுமொத்த இருநூத்தி முப்பத்தி மூன்று தொகுதி மக்களின் வாழ்வையும் நலனையும் காக்கப் போகிறது என்பதை கருத்தில் கொண்டு வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் மைக் சின்னம். இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய ஒளிவாங்கி சின்னத்திற்கு, மைக் சின்னத்திற்கு வாக்களியுங்கள். வருகிற சட்டமன்ற தேர்தலில், இந்த சட்டமன்ற தேர்தலில் உங்கள் விரலில் வைக்கக்கூடிய my mic சின்னத்திற்காக இருக்கட்டும். புரட்சி எப்பொழுதும் வெல்லும், அதை நாளை மலரும் நாம் தமிழர் அரசு சொல்லும். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் பாத்திமா பர்ஹானா அவர்கள்.